ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் முறையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முருங்கை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த முருங்கை மரத்தில் குறிப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முருங்கை மரத்தை கவாத்து செஞ்சதுக்கு பிறகு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு ரக முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தோட வயசுன்னு பார்க்கும்போது 6 வயசு ஆகுது. அதேமாதிரி இந்த முருங்கை மரத்தை வந்து நம்ம 6 மாதத்துக்கு ஒரு முறை கவாத்து செஞ்சு விட்டுருக்கோம். எதனால் அப்படின்னா பொதுவாகவே நாட்டு ரக முருங்கை மரம் வந்து ரொம்பவே உயரம் போகக்கூடியது. அதாவது இந்த நாட்டு ரக முருங்கை மரத்தோட உயரம்னு பார்க்கும்போது இப்போ கரும்பு ரக முருங்கை மரத்தோடையோ இல்லைனா பீதானியல் ரக முருங்கை மரத்தோடையோ நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அந்த மரங்கள் வளர்கிற உயரத்தோட ரெட்டிப்பாக இந்த மரம் வந்து வளரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மரத்தை வந்து நம்ம 6 மாதத்துக்கு ஒரு முறை கவாத்து செஞ்சால் தான் மரம் வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துலேயே இருக்கும். அப்படின்னா தான் நம்ம காய்கள் பறிக்கிறதுக்கும் பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் ரொம்பவே சுலபமாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பூச்சிக்கொல்லி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ரொம்ப உயரம் வந்து சரிவர போகாது, காற்று அடிக்கும்போது சரியாக மரத்தில் வந்து பிடிக்காது. அதே மாதிரி காய்கள் பறிக்கிறதுக்குமே ரொம்ப உயரமாக இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த முருங்கை மரத்தை கவாத்து செஞ்சு விட்டுருக்கோம். அதேமாதிரி புதிய துளிர்கள் கவாத்து செஞ்சு விட்டதுக்கப்புறம் தழுக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு சாரஞ்சம் பூச்சியோட தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது டாட்டா பிராண்டை சேர்ந்த asataf, அதாவது acephate 75% SP ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது, அதாவது சாலிபிள் பவுடர். சாலிபிள் பவுடர் அப்படின்னா நீரில் கரையக்கூடிய தூள் வடிவிலான பூச்சிக்கொல்லி அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நம்ம 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் 5 கிராம் எடுத்திருக்கோம் 5 லிட்டர் தண்ணிக்கு. இப்போது இதுவே இந்த மரத்துக்கு வந்து போதுமானது. அதேமாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது மரத்தை வந்து நல்லாவே கவர் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். அதாவது எங்கெங்கெல்லாம் கொப்புகள் துளிர்க்கக்கூடிய இடங்கள் இருக்கோ அந்த இடங்கள் எல்லா இடங்களிலுமே மருந்து வந்து சரிவர படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். நமக்கு வந்து மேலே தான் அதிகமான இளங்கொப்புகள் இருக்குது. அதுமாரி கீழேன்னு பார்க்கும்போது மரத்தோட பாதியிலேருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணால் போதுமானது. இதனாலலாம் அங்கங்கே ஒவ்வொரு வெட்டு காயங்களும் இருக்குது. அதேமாதிரி அங்கே புதிய துளிர் எடுக்கிறதுக்கான சான்சஸும் ஒரு 50% இருக்குது. இதனால் நம்ம கவாத்து செஞ்சு விட்டுறதுனால கொப்புகள் வந்து எங்கெங்கெல்லாம் அரும்புகள் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கோ அந்த எல்லா இடங்களிலுமே கொப்புகள் தழுக்கும். அதுமாதிரி இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது 1 கிராம் போட்டாலுமே போதும், அதுக்கு அதிகமாக பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. எதனாலனா அதிகமாக பயன்படுத்துகிற பட்சத்தில் பூச்சிகள் புழுக்கள் வந்து இந்த மருந்தோட தன்மையை தாங்குறதுக்கான எதிர்ப்பு சக்தியை உருவாக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா பூச்சிகள் புழுக்களை வந்து பெரும்பாலும் அழியாது. அப்படி ஆகாத அளவுக்கு நம்ம வந்து கம்மியான அளவுலேயே மருந்து ஸ்ப்ரே பண்ணி பழகணும் மரத்துக்கு. அதேமாதிரி இந்த அசிபேட் ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா சாரஞ்சம் பூச்சான ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சா இருக்கட்டும், இல்லைனா மீலி பக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சா இருக்கட்டும், இல்லைனா ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சா இருக்கட்டும், அதேமாதிரி லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய இலை சுருங்கு புழுவாக இருக்கட்டும், இல்லைனா லீஃப் ஹோல்டர்னு சொல்லக்கூடிய இலை சுருட்டு புழுவாக இருக்கட்டும், இது இல்லைனா ஹேரி கேப்டர் புழுன்னு சொல்லக்கூடிய கம்பளி பூச்சி, முருங்கை பயிரில் பெரும்பாலும் ஏற்படக்கூடிய புழுவான கம்பளி பூச்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரி முருங்கையில் ஏற்படக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த அசிபேட் மருந்து வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ கவாத்து செஞ்ச முருங்கை மரமாக இருந்தாலும் சரி, இல்லை கவாத்து செய்யாத முருங்கை மரமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம இந்த அசிபேட் மருந்து பயன்படுத்தலாம். நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து விவசாய நம்ம பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் செஞ்சு ஆள்னு கொடுத்துங்க. அப்புறம் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.